Hello everyone, chicken sixty five சாப்பாடு கொடுத்துட்டு நான் biryani செய்ய வரேன்னு சொன்னேன். குட் ஆஃப்டர்நூன். பன்னெண்டரை ஆயிடுச்சு டைமு. நான் இன்றைக்கி ஹைதராபாதி dum biryani ஸ்டைலில் பண்ணுறேன். இன்றைக்கி chicken biryani தான். அதுக்கு பாஸ்மதி ரைஸ் பாஸ்மதி ரைஸை ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ. இது தேராதூனில் பாஸ்மதி ரைஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னு சொல்லுவாங்க. இது என்ன பாஸ்மதி ரைஸ்? கோன்சா தாவத் Basmati basmati packed packet தான் வாங்கியிருக்கேன்.
Daawat basmati packet.
ரெண்டு இதுகிட்ட இதில் க தண்ணி கணக்கு தம் பிரியாணிக்கு வைக்க தேவையில்ல. ஏன்னா நம்ம செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அரவுண்ட் இந்த இதில் குக் பண்ணிடுவோம் நம்ம இந்த வெசலில். இதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கணும் முதல்ல. இது சாதத்துக்கான உப்பு போட்டுட்டேன். இதோட நம்ம கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வேக வச்சோன்னா சாதம் தனித்தனியாக இருக்கும் நமக்கு. கொதிச்சு வரையில தன் ஒட்டி வராது சாதம். அதனால் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் ஹோல் ஸ்பைசஸ் போட்டுக்கிறேன். இதில் ஹோல் ஸ்பைசஸ் போட்டால் ச இதில் கொஞ்சம் இது ஸ்மெல் ஃப்ளேவர்லாம் இறங்கும், அரோமா biryani அரோமா. அதனால் ரெண்டு கிராம்பு கிராம்பு ரெண்டு ஸ்டார் அனீஸு, ஒரு பெரிய இலைச்சி, பெரிய ஏலக்காய் ஒன்று. இதெல்லாம் ஒரு துணியில் நல்ல சுத்தமான துணியில் கட்டிட்டு இப்படி போட்டுட்டு அதை எடுத்து கூட வீசிடலாம். நம்ம சாப்பிட்றதுக்கு அது வாயில் வராமல் இருக்கிறத பிடிக்கிறது அவங்கள அது பண்ணிக்கலாம். இதில் பவுட்ரு பண்ணது கரம் மசாலா. நான் எப்போவும் ஹோல் ஸ்பைசஸ் போட்டு தாளித்து காட்ட மாட்டேன். நான் இன்றைக்கி இந்த இதனால தம் பிரியாணினால இதில் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போடுறேன். ரெண்டு ஏலக்காய் போட்டேன், சின்ன ஏலக்காய். அப்புறம் ரெண்டு பட்டை.
क्या डाला इसमें?
इसमें प्याज डाला है. இதில் வெங்காயம் போட்டு வெங்காயம் ஃப்ரை பண்ண வச்சுருக்கேன். இதில் வந்து மேலாப்பில் ஃப்ரைட் ஆனியன்ஸ் வந்து தம் போடையில் போடணும், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும் தம் பிரியாணியில். அதனால் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா கோல்டன் ஃப்ரை ப்ரௌன் கலராக ஃப்ரை ஆகணும். இது கிறிஸ்பியாக இருக்கணும், அது மாதிரி எடுக்கணும். அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாலேயே ஃப்ரை பண்ணுறேன். டீப் ஃப்ரை பண்ணுவாங்க, நான் ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கணும். இதில் சால்ட் போட்டோம்னா டக்குன்னு ஃப்ரை ஆகி வந்துடும். அதனால் ஒரு பிஞ்ச் சால்ட்டும் போட்டிருக்கேன். இதில் நெய் கலர் மாறிக்கிட்டே வருது. இப்போ பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகுது. இந்த டயத்தில் கம்மி பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்பீடில் இருந்துச்சுன்னா கருகிடும். நான் கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், ஸ்பீடாக கலர் மாறுது. थोड़ा क्लोजअप में दिखाना कितना कलर चेंज हुआ दिखाएंगे, है ना। இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்போ தான் சப்போர்ட்டு சாப்பிடல நல்லா டேஸ்ட்டாக வரும். இதை லைட்டாக எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துட வேண்டியதுதான். இதோட கொஞ்சம் கா முந்திரி பருப்பும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இல்லை நம்ம வீட்டில் இப்போ, அதனால் நான் முந்திரி பருப்பு போடல. ஆனால் முந்திரி பருப்பும் போட்டோம்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அதையும் லைட்டாக கோல்டன் ஃப்ரை இந்த மாதிரி எண்ணெய் சூடாக இருக்கையில லைட்டாக போட்டோம்னா ரெண்டு ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்டில் ஃப்ரை ஆகிடும் முந்திரி பருப்பு. இது பாருங்கள், மேக்ஸிமம் டூ மினிட்ஸ் தான். இதனால் உப்பு போட்டனால டக்குன்னு ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இது லாஸ்ட்டாக தான் போடணும். இது பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. சவுண்டு உங்களுக்கு இந்த மைக்கு கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
हम्म क्रिस्पी।
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நீங்கள் இந்த இது சவுண்டு ஃபீல் பண்ணிங்கன்னா தெரியும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நெய் ஊற்றி கொஞ்சம் வெங்காயத்தை போட்டேன். அந்த ஃப்ரைட் ஆனியன்ஸு நம்ம தம் போடையில் போடணும் மேலாப்பில். இல்லை சாப்பிட்ற டயத்தில் மேலாப்பில் போட்டு எடுத்தோம்னா போட்டு இந்த மாதிரி சர்வ் பண்ணையில் அந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும். இதுலேயும் நம்ம இந்த ஹோல் ஸ்பைசஸ் போட்டோம். இதில் பவுடர் ஸ்பைஸ் போடுறேன் நான், அதனால் இதில் ஹோல் ஸ்பைசஸ் போடலை தாளிக்கிறதுல. சாதம் கொதிச்சு வச்சு கம்மி பண்ணி வச்சுக்கலாம். சிக்கன் எல்லாம் வதங்கி வர்றதுக்கும் சாதம் fifty percent seventy percent sixty fifty இல்லை ஃபிஃப்டிக்கு மேலே சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் குக்காகி வந்துச்சுன்னா நமக்கு சரியாக இருக்கும். கோல்டன் ஃப்ரை biryani டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சிக்கன்லேயே போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன், அதனால் இதில் போடலை.
மீதி மசாலா இதில் புதினா, தனியா, அப்புறம் இது பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். தம் போடையில் கொஞ்சம் அது மேலே போட்டுக்கலாம். இதை நம்ம ஹோலாகவும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணியும் போட்டுக்கலாம். அதை லைட்டாக வதக்கி விட்டுறலாம். இதில் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, புதினா, தனியா, கொஞ்சமாக தக்காளி, ஒரு ஒரு சின்ன தக்காளியில் கொஞ்சமாக சின்ன பா பாதி பீஸு, அதுக்கப்புறம் இது கொஞ்சம் வெங்காயம். இப்போ நான் கொஞ்சம் தக்காளி கட் பண்ணதும் போட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணாமல் போட்டிருக்கேன். நான் காரம் தேவையில்லைன்னா நம்ம முதல்ல அரைச்சி வேற போட்டிருக்கோம், அதனால் ரெண்டு பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக நான் கட் பண்ணாமல் போட்டிருக்கேன். தம் பிரியாணிக்கு மேக்ஸிமம் தக்காளி சேர்க்க மாட்டாங்க. நான் தக்காளி லைட்டாக சேர்த்து தான் செய்வேன். தயிரே போதும், ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் தக்காளி ஃப்ளேவர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் தக்காளி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். லைட்டாக இதெல்லாம் வதங்கி வர்றதுக்கு உப்பு போட்டுக்கலாம். டூ இல்லை இல்லை இந்த சைடு சாதம் பார்த்துக்கலாம். சாதம் பாருங்க எவ்வளோ லாங்காக, எவ்வளோ தான் லாங் கிரைன்ஸ் இது நல்லா வேகட்டும். இப்போ தான் லைட்டாக பெருசாக இருக்குது. இது கொஞ்சம் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட்.
देखो उठा के देखो चम्मच में रख।
பாருங்கள், நம்ம ஒரு இடியாப்பம் மாதிரி இருக்குது பார்த்தா, அவ்வளோ பெருசு பெருசாக நல்லா நீள நீளமாக இருக்குது. இப்போ சிக்கனையும் போட்டு வதக்கிடலாம். அதில் சிக்கன் பாருங்கள் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிடலாம். லைட்டாக ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம், ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி.
கொஞ்சமாக மிளகா பொடி, நான் ஜாஸ்தி சேர்க்க மாட்டேன். கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சம் கிரேவி டைப்பாக வரும், அப்போ தான் நல்லா மசாலா வரும். லைட்டாக மஞ்சள் பொடி போதும். உப்பு முதலே போட்டிருக்கு, போதும். biryani மசாலா நான் அந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன், அதே போட்டுட்டேன். நான் biryani அலுமினியம்லேயே இந்த பாத்திரம் வச்சுருக்கேன், biryani பாத்திரம். ஆனால் அலுமினியம் வந்து ரொம்ப லாங் டேர்மாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். பிரெயின் டாக்ஸிசிட்டி காஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க லாங் டேர்மாக யூஸ் பண்ணால். அதனால் அலுமினியம் கம்மியாக யூஸ் பண்ணுவோம். சாதமும் வடிக்கிறது அலுமினியமில் தான் வடிக்கிறேன். லைட்டாக சிக்கன் வதங்குறதுக்கும் இந்த அரிசி வேகிறதுக்கும் சரியாக இருக்கும். நல்லா இதெல்லாம் சிக்கன் ஃபுல்லாக ஃப்ரை ஆகி குக் ஆகி வரணும். அதனால் கம்மியாக வச்சு லிடு போட்டு கவர் பண்ணிக்கிறேன். கலர் பாருங்கள், இது அரைச்சி போடுறதுனால இந்த கலர் வரும். நல்லா
चावल ड्रेन कर रहे हैं क्या इसमें?
ஆ சாதம் செவன்ட்டி பர்சன்ட் வந்துருச்சு. சாதத்தை வடிச்சிடலாம். ஃபுல்லாகவே நான் கையிலே வடித்து எடுத்துருவேன். இல்லைன்னா சின்ன இந்த பாத்திரம் ஓட்ட ஓட்டையாக இருக்கும், அந்த பாத்திரத்தில் போட்டு கொட்டி வச்சாலும் வடிஞ்சிடும். ஓ பர்த்தன் தேஜானே ஸ்டீல் பாத்திரத்தில் கொட்டி வச்சிட்டோன்னா மீதி இருக்க தண்ணியும் வடிஞ்சிரும். லைட்டாக மெதுவாக தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு மீதி இருக்கிற தண்ணியை வடிக்கிறதுக்கு அதுக்காகவே இந்த பாத்திரம் வாங்கி வச்சுருக்கேன் நான். biryani இன்றைக்கி ஜாஸ்தி ஆயிரும்னு நினைக்கிறேன், நிறையா இருக்குது. ஆச்சுன்னா நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். dum biryani இன்னையோட நாளைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவர்லாம் இறங்கி.
தம் போட்டுடலாம். இந்த பக்கம் சாதம் இது பண்ணி வச்சுட்டேன். இந்த பக்கம் பாருங்கள், சிக்கன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் லேயர் மாதிரி போட்டுடலாம். லேயர் போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அந்த சாதத்தோட இதாகி வந்துடும், மிக்ஸ் ஆகி வரும். அதனால் மொதல் லேயர் சிக்கன் லேயர் போட்டுடலாம். கொஞ்சமாக சாதம் தம் போடையில் இந்த மாதிரி கீழே ஒரு ரோட்டி தவா வச்சு அதுக்கப்புறம் தம் போட்டிங்கன்னா சூடு டைரக்ட் ஆகாது. இந்த பாருங்கள், ஒரு லேயர் போட்டேன். பாதி சாதத்துக்கிட்ட நான் இந்த ஒரு லேயரில் போட்டேன். நம்ம நிறைய செய்யணும்னா அழகழக சி நிறைய லேயர் போட்டுக்கலாம். இங்கே மிக்ஸ் ஆகி வருது எனக்கு பேசலை, இங்கே பேசல ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஹிந்தி தமிழ் மிக்ஸ் பண்ணி பேசுகிறேன். இப்போ ரெண்டாவது லேயர் போட்டுடலாம். இப்போ சாதத்தை கொட்டிடலாம். ரெண்டாவது லேயர் சாதம் பாருங்கள், சாதம் ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் அப்படி வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. இந்த ட dum biryani கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ஈஸி தான். என்ன டைமை கொஞ்சம் லேயர் பை லேயராக போட்டுருக்கணும். இந்த இதில் நிறையா ஃபேஸஸ் ஒர்க், அவ்வளோதான். இப்போ அடுத்த லேயர் சிக்கன் மேலாப்பில் போட்டேன். கொஞ்சமாக இந்த மசாலாவில் நான் தண்ணியை தெளித்து ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி எப்படி ஊற்றிடலாம் மீதி மசாலாவை. இதுதான் மெயினாக மேலே உள்ள லேயருக்கு ஃப்ளேவருக்கு நம்ம போட வேண்டியது. ஃபஸ்ட்டு நெய், நான் வீட்டு நெய் காமிச்சேன்ல அன்றைக்கி செஞ்சது போன வாரம். எல்லாமே இந்த பாருங்கள், ஒன் வீக் அப்புறமும் நிறையா இருக்குது. இன்றைக்கி திருப்பி செய்வேன் நெய், அடுத்த வாரத்துக்கு ஓடிடும். நல்லா நெய் ஊற்றிக்குங்க. மேலே துறக்கையில் ஒரு தடவை ஊற்றிக்கலாம். இப்போ அளவாக ஊற்றிக்கிட்டேன் மூணு ஸ்பூன்ட்டு.
அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை, புதினா தழை ரெண்டும் நம்ம போட்டு வச்சுருந்தது. சிம்லே தான் இருக்குது கீழே ஃப்ளேம். அதுக்கப்புறம் ஏலக்காய் பவுடர், அதுக்கும் மேலே கரம் மசாலா. இந்த ஹோல் ஸ்பைசஸை நான் ஃப்ரை பண்ணி சாரி கிரைண்ட் மிக்ஸ் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன் கிரவுண்ட் மசாலா. இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். அதுக்கு மேலே கரம் மசாலா கொஞ்சம் போடுப்பேன். கலர் வேணும்னா இந்த இடத்துல நீங்கள் கலர் போட்டுட்டிங்கன்னா நல்லா கலர் தனித்தனி கலராக ஹோட்டல்ஸ்லலாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ரெட்டும் ஆரஞ்சும் வரும். இது மேலே லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுத்துட்டோம்னா போதும். எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி லிட்டு வச்சு டக்குன்னு தம் போட்டுடலாம். இதுக்கு மேலே தம் போடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டா பனைஞ்சு இந்த மாதிரி சப்பாத்தி மாவை இந்த இதெல்லாம் ஒட்டி விட்ருவாங்க, இந்த ஸ்டீம் எல்லாம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு. நான் என்ன பண்ணுவேன்னா அலுமினியம் ஃபாயில் இந்த மாதிரி ஒட்டி விட்ருவேன். அலுமினியம் ஃபாயில்லையும் நல்லா இது சீல் ஆகிடும், அந்த ஃப்ளேவர்லாம் வெளியில் வராது. இப்போ அலுமினியம் ஃபாயில் யூஸ் பண்ணுறது கம்மி பண்ணிட்டேன். பேப்பர் ரேப் தான் யூஸ் பண்ணுறேன். அலுமினியம் நல்லது இல்லைன்னு நான் சொன்னேன்ல, அதனால் அலுமினியம் நான் பிள்ளைங்களுக்கும் காமிச்சிருக்கேன்ல, நான் பேக் பண்ணல, பேப்பர் ரேப் தான் பேக் பண்ணுவேன். அலுமினியம் ரேப்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. ஆட்டாவும் இப்போ நான் பிணையில டைம் ஆகிடுச்சு, அதனால் இப்படியே தம் போட்டு வச்சிடலாம். லிட்டு வந்து கொஞ்சம் இந்த ஃப்ளாட் லிட்டாக இருந்துச்சுன்னா அதில் சுடுதண்ணி வச்சும் மேலாப்பில் வச்சிடலாம். நமக்கு கொதிச்சுட்ருக்கும், இந்த சைடு வந்துடும். இந்த நம்ம ஊர்லலாம் விறகடுப்பில் செஞ்சாங்கன்னா அந்த இதில் இருக்க அனலே கொஞ்சம் எடுத்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கீழே அனல் மேலே அனல் ரெண்டு பக்கமும் நல்லா தம்மாக வந்துடும். நான் இப்போ இப்படி தான் வச்சுருக்கேன் சிம்பிளாக. ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைப்போம் தம்மில். ஆஃப் பண்ணிட்டேன், கேஸ் ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் ஃபைவ் டென் மினிட்ஸ் அப்படியே மூடியே வச்சுருந்தேன். இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், பூரா ஓப்பன் பண்ணோன்னு இப்படி இருக்கும். அதுக்கு மேலே லைட்டாக திருப்பியும் கொஞ்சம் நான் கீ ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் முதல்ல பண்ணி வச்சுருந்தாலும் அந்த பாருங்கள் இன்னும் கிறிஸ்பியாக இருக்குது. அது அப்படியே மேலே சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி போட்டுக்கலாம். லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கலர் வந்துச்சுன்னா இந்த மாதிரி கலரோட சேர்ந்துருக்கும்.
பாருங்கள், கலரே போடலை, ஆனாலும் கலர் நல்லா இருந்திருக்கு பாருங்கள். ஒரு மாதிரி எல்லோயிஷ் ரெட்டு போட்டோன்னா இதில் இடையில மிக்ஸாக ரெட்டும் வரும். ரெட்டு எல்லோ எல்லோ போட தேவையில்ல. நம்ம இந்த இது மஞ்சள் பொடி டர்மரிக் பவுட்ரே உங்களுக்கு எல்லோ கலர் கொடுத்துரும். நான் பசங்களை கூட்டுறனால எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவேன். இல்லைன்னா இந்த மாதிரி ஒயிட்டு எல்லோ இந்த மாதிரி இருந்தாலே நல்லாயிருக்கும் நமக்கு. சர்வ் பண்ணுற ஹோட்டலில் கொடுப்பாங்களா அது மாதிரியே இருக்கும். இதோட ஃப்ளேவர் வேறு மாதிரி வரும் நம்ம செய்கிறதோட, நம்ம இந்த அதோட போட்டு வதக்குறதோட. டைம் ஆகிடுச்சு, பசங்களை கூட்ட போகிறேன்னா இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. திக்கானா எங்கே
हम्म
இதில் மட்டன் பிரியாணியே நல்லாயிருக்கும். Dum biryani, mutton dum biryani.
बच्चों खाना के लिए।
Dum biryani ready. Chicken sixty five முதல்ல ஓட்டி விட்டுட்டேன். இப்போ வெங்காய ராயத்தா தான் செஞ்சேன். பசங்களுக்கு வெங்காயம் இல்லாமல் வச்சுருக்கேன். வெங்காயம் அவங்களுக்கு பச்சை வெங்காயம் சாப்பிட முடியாது பசங்களுக்கு. இது நேற்று வச்ச சிக்கன் குழம்பு. எங் இது என் ஹஸ்பண்ட் வச்ச சிக்கன் குழம்பு. இன்னைக்கு ஹைதராபாதி dum biryani. कैसा है बेटा? मोबाइल ही देखते रहना था नहीं? हाँ, मम्मा को बोलो कैसा है, हम पूछे तुमसे।
टेस्टी
टेस्टी और
super.
Super.
Okay, bye bye कर दो।
Bye.
Bye bye.
பசங்க சாப்பிட போகிறாங்க, நான் விட்டுறேன்.